Scottish team boys who are coming.
கோவையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஐநூறு கிலோ பிளம் கேக் தயாரிக்கும் பணிகள் துவங்கின. அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டலில் கேக் மிக்சிங் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. முந்திரி, உலர் திராட்சை, பாதாம், வால்நட் உள்ளிட்ட இருபது வகையான உலர் பழங்களை ஒயின் உள்ளிட்ட பழரசங்களுடன் கலப்பதே கேக் தயாரிக்கும் பணியின் முதற்கட்டமாகும். கேக் தயாரிக்கும் பணியில் ரெசிடென்சி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சி குடும்ப விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஐநூறு கிலோ பிளம் கேக் தயாரிப்பதற்கான முயற்சியில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.
இது வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுடைய தொடக்கம். இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது. அது ஓவர் பீரியட், அதாவது எப்படி சொல்லுவோம்னாக்கா, இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணதுலேருந்து இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு ரெண்டரை மூணு மாசங்களுக்கு பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க ஷெஃப்ஸ். இதை வந்து ஒரு ஃபேமிலி அஃபேராக இருந்தது. இன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸ்லுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து எங்களோட கெஸ்ட், சரிங்களா? ஸோ அவங்கள எல்லாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணி இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சியோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை welcome பண்ணுறதுக்காக தயாரிக்கப்பட்டதா இந்த ஒரு ஃப்ரூட் மிக்சிங் செரமனி.
பல வருடங்களாக நடந்து வரும் இந்த விழாவை இந்த வருடம் ஸ்காட்டிஷ் தீமில் ஏற்பாடு செய்துள்ளனர். ஸ்காட்லாந்து வீரர்கள் போல உடையணிந்து பிரம்மாண்ட பேரலில் ஒயின், ரம் ஆகியவை சுமந்து செல்லப்பட்டது. இதனால் மக்கள் கேக் தயாரிப்பில் இரட்டை மகிழ்ச்சியுடன் பங்கேற்றனர்.
தீம் வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்தது. அதனால ஒரு ஸ்காட்டிஷ் தீம்ல பண்ணலாம், பேக் பைப்பர் மியூசிக்கோட கேரல்ஸ் ப்ளே பண்ணிட்டு இந்த மாதிரி பேரல் தூக்கிட்டு வந்துட்டு ஸ்டாஃபு ஸ்காட்டிஷ் ட்ரெஸ்ல அப்படியே ரவுண்ட் போய் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஒரு ஈவெண்ட்டா ஏதாவது வித்தியாசமா செய்ய வேண்டியன்றது தான் எங்களுடைய அபிப்பிராயம். ஸோ அதை நாங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு முடிச்சோன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த விழாவில் கலந்து கொள்ளும் வாடிக்கையாளர் அபர்ணா கூறுகையில், ரெசிடென்சி நட்சத்திர விடுதி தனக்கு இரண்டாவது வீடு. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது மிகுந்த உற்சாகம் அளிப்பதாக கூறினார்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா இது வந்து எனக்கு second home residency always. And எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்துட்டு வருஷம் வருஷம் அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும். கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேரினேட் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு அது they just marinate and call all the well wishers so that the cake turns out well. So இந்த மாதிரி எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி நான் I I'm believing it's really privilege for so many years. வருஷம் வருஷம் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த வருஷம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த Handsome boys எல்லாம் ஸ்காட்லாண்ட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு அந்த வைன் பேரலை தூக்கிட்டு they've been going around the fruits and all that, and uh, they've been uh, I mean, it was so ceremoniously done, it's so differently done. So I congratulate uh, General Manager Charles and the team of Residency, Chef Mohammed Sameem, for doing uh, this every year with a great pomp and grandeur, and um, season's greetings to everybody.